ஏன் பிரதர் ஏன் கலாய்க்கிறீங்க? நிஷா பிரதரா சிஸ்டரா? திருச்சி ஸ்ரீ ரங்கநாதர். ஆ கரெக்டு, அதே தான் அதே தான் வந்திருக்கோம். மலை ஐயோ ஐயோ, நாங்கள் இப்போ இருக்கிறது, நான் இப்போ இருக்கிறதே மலை மேலே தான் இருக்கேன் பிரதர். நீங்கள் கவலையே படாதீங்க. மலைக்கு உச்சியில் தான் இருக்கோம் நாங்கள். இதுக்கு மேலே மலைக்கு எந்த உச்சிக்கும் போக வேண்டாம். ரமேஷ் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஹாய் நாகராஜ், நல்லா இருக்கீங்களா? ஹாய் புவன், நல்லா இருக்கீங்களா? இங்கே காற்றடிக்குது. எவன் யாரெல்லாம் ஃபேக் ஐடியில் கமெண்ட் போடுறீங்களோ எல்லாரையும் வந்து சுனாமி தூக்கிட்டு போயிடணும்னு சொல்லிடுவேன். மரியாதையாக ஓடிடுங்க. ஓகே. முருங்கைக்கீரை செடியிலேருந்து பறித்து கிள்ளிட்டுருக்கு. சாம்பார் வைக்க போகிறோம். ஹாய் அம்மு, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாலமுருகன் புரியல, சொல்லுங்கள், என்ன கேள்வி கேட்டீங்க?
சென்னை தான். அதுதான் சென்னையில் இங்கே சொன்னாங்க இல்லையா? சோ அது என்னது, சூறாவளி காற்று இப்போ அடிச்சிட்ருக்கு. அதுக்கு பேர் என்ன சொன்னாங்க? சைக்ளோன், புயல் புயல் கரெக்ட், கண்டுபிடிச்சிட்டேன். ஒரு வழியாக ஞாபகம் வந்துடுச்சு. ஸோ வந்து சென்னை தான். சென்னையில் தானே இருக்கோம் சொன்னாங்க. அதான் இங்கே நடந்துக்கிட்டோம். நாங்கள் நடந்தே பக்கத்தில் இருக்க பீச்சுக்கு போயிடுவோம். அவ்வளோ பக்கம் எங்களுக்கும் பீச்சுக்கும். சென்னையில் வந்து ஈசிஆர் ஈசிஆர் ஈசிஆர். இப்போ இந்த ரோட்லாம் கூட பிளாக் பண்ணிட்டாங்க. இந்த பக்கம் யாரும் வரவும் முடியாது, யாரும் போக முடியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய காற்றடிச்சிட்டு இருக்கு இங்கே. இந்த நிஷா ஒரு ஃபேக் ஐடி, ஒன்றா நம்பர் ஃபேக் ஐடி. அது வந்து இருக்கிறவங்க கிட்டலாம் பேசிட்டு உட்காந்துருக்கோம். ஃபேக் ஐடிக்கு பிறந்த ஃபேக் ஐடி.